ஹலோ மக்களே, ஹாய். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா பாலைவனத்துக்கு. இங்கே பாருங்கள் ஒட்டகத்தை. பாலைவனம் ஒட்டகம் ரொம்ப வந்திருக்காங்க இவங்கெல்லாம். ஆனால் இங்கே ஒரு புல்லு கூட கிடையாது. நல்லா பாருங்கள், மண்ணில் ஒரு இன்னொன்று பச்சை கலரே கிடையாது. ஆனால் ரொம்ப தூரத்தில் எங்கேயோ பச்சை கலர் இருக்குதுன்னு சொல்லிட்டு இவங்க டெய்லி இந்த பக்கமாக போவாங்களாம். இங்கே பாருங்கள் எத்தனை பேர் இருக்காங்கன்னு. இங்கே பாருங்க, பாலைவனத்தில் கல் கிடக்கு. இந்த கல்லெல்லாம் எப்படி வந்திருக்கு இங்கே? இங்கே பாருங்க, சுண்ணாம்பு கல் மாதிரி தான் இருக்குது. இங்கே பாருங்க, ஒட்டகத்தோட காலடி தடத்தை பாருங்களேன், எவ்வளோ பெருசாக இருக்கும், பாருங்க, எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, ஒரு புல் இருக்குது. இந்த ஒட்டகத்துக்கு இதுதான் சாப்பாடு. இங்கே பாருங்க, ஒரே ஒரு புல் இருக்குது. எவ்வளோ இது என்ன நம்ம ஊர் கோரையாக இருக்கும். இங்கே பாருங்க, அடியில் இவ்வளோ தண்ணியை சேர்த்து வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, இந்த காற்றுலேருந்து இந்த வேரில் எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, இது கோரை புல். இங்கே பாருங்க, இங்கே ஏதோ மனிதர்கள் இங்கே வாழ்கிற இடத்துல எங்கெல்லாம் வாழ்கிறாங்களோ அங்கெல்லாம் இந்த பிளாஸ்டிக் இருக்கும். இங்கே பாருங்க, இதில் என்ன இருக்குன்னு பார்ப்போமா? இங்கே பாருங்க, உள்ளேயும் மண்ணு தான் இருக்குது. இங்கே பாருங்க, மனிதன் எங்கெல்லாம் வாழ்கிறானோ அங்கெல்லாம் இந்த பிளாஸ்டிக் இருக்கும்.